வணக்கம். RED நியூஸ் செய்திகளுக்காக நான் சுனிதா ராமச்சந்திரன்.
நெடுஞ்சாலைத்துறை சார்பில் வடகிழக்கு பருவமழைக்கான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த கன்னிகைப்பேரில் உள்ள இரும்பு பாலம் கட்டுவதற்கான இரும்பு தூண்கள் உள்ளிட்டவை தயாரிக்கும் தொழிற்சாலையில் தமிழக நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ.வ. வேலு இரும்பு தூண்கள் அதனை தயாரிக்கும் விதம் குறித்து ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னை தேனாம்பேட்டை முதல் சைதாப்பேட்டை வரையில் ரூபாய் அறுநூற்று இருபத்தோரு கோடி மதிப்பீட்டில் மூன்று புள்ளி இருபது கிலோமீட்டர் தூரம் வரை இரும்பு பாலம் கட்டுவதற்கான தூண் உள்ளிட்ட உபகரணங்களை தயாரிக்க ஐந்து இடங்களில் ஒப்பந்தம் போடப்பட்டுள்ளதாகவும் அவை தரமாக செயல்படுகிறதா என ஆய்வு செய்ததாகவும் மும்பை, குஜராத், ஹைதராபாத், கும்மிடிப்பூண்டி, சத்தீஸ்கர் ஆகிய ஐந்து இடங்களில் இரும்பு பாலம் கட்டும் இடங்களில் ஏற்கனவே மூன்று இடங்களில் ஆய்வு செய்து தற்பொழுது நான்காவது இடத்திலும் ஆய்வு நடந்துள்ளதாகவும் அடுத்த வாரம் சத்தீஸ்கரில் ஆய்வு செய்ய இருப்பதாகவும் தெரிவித்தார். வடகிழக்கு பருவமழைக்கு தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நகர பகுதிகளில் சாலை தடுப்புகள் வலுவானதாக வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் பருவமழை முன்னெச்சரிக்கை தொடர்பாக வாரந்தோறும் ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டு வருவதாகவும் மழைக்கு முன்பு அனைத்து பணிகளும் விரைந்து முடிக்க உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் மழைக்காலத்திற்கு முன்பு அனைத்து பாதுகாப்பு மற்றும் அனைத்து பணிகளும் செய்து கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
தேனாம்பேட்டையிலிருந்து சைதாப்பேட்டை வரை ஏறத்தாழ மூணு புள்ளி ரெண்டு சைபர் கிலோமீட்டர் தூரம். அதில் ஒரு உயர்மட்ட சாலை பாலம் கட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் ஒரு அறிவிப்பு செய்யப்பட்டது. அதனுடைய திட்ட மதிப்பீடு அறுநூற்றி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் என்னுடைய திட்ட மதிப்பீடு. ஏற்கனவே அந்த உடைய சாலையிலே கீழ்ப்பகுதியில் வந்து மெட்ரோ ட்ரெயின் ஏற்கனவே போய் கொண்டிருக்கிறது. எனவே அதில் மேலே பாலம் கட்ட வேண்டும் சொன்னால் அந்த தாங்கும் சக்தி அதில் இருக்கிறதா என்று பார்ப்பதற்காக பல்வேறு கன்சல்டிங் அடிப்படையில் அவர்கள் கன்சல்டிங் செய்யப்பட்டது. அதில் வந்து நிப்பான் கோய் என்கிற ஒரு வெளிநாட்டு தொழில்நுட்பம் உள்ள ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி தான் கடைசியாக ஒரு டிசைன் கொடுத்து இதில் வந்து பாலத்தை இரும்பு பாலம் கட்டலாம், ஆர்சி பாலத்தோட இரும்பு பாலம் கட்டலாம் என்ற அறிவுரையை வந்து வழங்கினார்கள். டிசைனும் கொடுத்தாங்க. அந்த அடிப்படையில் அதை வந்து பரிசோதிப்பதற்காக துறையின் சார்பாக எனக்கு மெட்ரோ ட்ரெயின் வர்றதால் மெட்ரோ ட்ரெயினுடைய ஆலோசனையும் பெறுவது என்று முடிவு செய்யப்பட்டு மெட்ரோ ட்ரெயினுடைய ஆலோசனையின் பேரில் இந்த பாலம் கட்டுவது என்று முடிவு செய்யப்பட்டு இப்போ அந்த பாலம் கட்டி கொண்டிருக்கிறோம். இந்த பாலம் முழுக்க முழுக்க இரும்பாலான பாலம், இது இரும்பு பாலம். அந்த அடிப்படையில் இந்த இரும்பு பாலத்தை குறிப்பிட்ட தேதிக்குள் அதை கட்டி முடிக்க வேண்டும் என்று பல தொழிற்சாலைகளிலே இது வந்து பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஐந்து தொழிற்சாலைகளில் இந்த இரும்பு பாலம் தயாரிப்படுகிற பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த பாலங்கள் இரும்பு தன்மை, அதனுடைய உறுதித்தன்மை, தரமான இரும்பு வந்து வாங்கப்படுகிறதா ஏன்னா ஒப்பந்ததாரரை பொறுத்தளவுக்கு இது வந்து பாம்பே பாம்பேலேருந்து ஜெயக்குமார் என்கிற ஒரு ஒப்பந்ததாரர் தான் அந்த பாலத்தை வந்து அவர் எடுத்திருக்கிறார், டெண்டர் போட்டு எடுத்திருக்கிறார். அவருக்கு ஏற்கனவே பாலம் பல பாலங்கள் வந்து டெல்லியில், இது மாதிரி மும்பையில் பல பாலங்கள் கட்டியிருக்கிறார். எனவே டெண்டரு அக்ரிமெண்ட் போடுறதுக்கு முன்னால் அதையும் நாங்கள் பரிசோதனை பண்ணோம். அவருக்கு இந்த தகரம் இருக்குதா, தகுதி இருக்குதா அப்படின்றதையும் நாங்கள் பரிசோதித்தோம். அதுக்கு பின்னால் இந்த ஐந்து இடங்களிலே இந்த இரும்பு பாலத்தை தயார் செய்வதற்காக அங்கங்கே ஒப்பந்ததாரர் மூலமாக அங்கங்கே ஒப்பந்தம் கோரப்பட்டு ஆணை போடப்பட்டிருக்கிறது. அந்த தொழிற்சாலைகளில் இவைகளெல்லாம் தரமாக செய்யப்படுகிறதா என்று நானும் எங்களுடைய துறையினுடைய செயலர் அவர்கள், அதே போன்ற தலைமை பொறியாளர், இதற்கென்றே முதலமைச்சர் அவர்கள் சிறப்பு தனி அலுவலர் ஒருத்தர் போட்டிருக்கிறாங்க, டெக்னிக்கல் ஸ்பெஷல் ஆஃபீஸர் என்று ஒரு அதிகாரியும் போடப்பட்டிருக்கிறது. எனவே நாங்கள் நேரடியாக ஒரு ஒரு தொழிற்சாலைக்கும் சென்று அந்த தரமாக அந்த ஸ்ட்ரெச்சர் தயாரிக்கப்படுகிறதா என்று நாங்கள் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் பாம்பே பம்பாயில் ஒரு தொழிற்சாலை எஸ்சி என்கிற ஒரு தொழிற்சாலையில் இந்த ஸ்ட்ரெச்சர் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுபோன்று குஜராத்துக்கும் பக்கத்தில் வந்து குளோபல் என்கிற ஒரு தொழிற்சாலை இந்த பாலப்பணிகள் அங்கே தயார் செய்து கொண்டிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து நம்முடைய இந்த கும்மிடிப்பூண்டி பகுதியில் பென்னார் என்கிற இந்த தொழிற்சாலை, இப்போ நான் பேசி கொண்டிருக்கிறது பென்னார் என்கிற இந்த தொழிற்சாலையில். இன்னும் ஒரு தொழிற்சாலை எங்கே கொடுத்துருக்குதுன்னா சதீஷ் சத்தீஸ்கர் மாநிலத்தில் வந்து ராய்ப்பூருக்கும் பக்கத்தில் ஸ்லைட் ரைட் என்கிற ஒரு கம்பெனியில் அது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ ஏற்கனவே மூன்று கம்பெனிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வை மேற்கொண்டு தரமாக இருக்குதா நாங்கள் பார்த்துருக்குறோம். எனவே அங்கெல்லாம் வந்து தரமாகத்தான் இதை தயார் செய்திருக்கிறாங்க. இது நாலாவது கம்பெனியாக பென்னாரில் நானும் எங்களுடைய செ செக்ரட்டரி செயலாளர், அது மாதிரி எங்களுடைய தலைமை பொறியாளர் எஸ் எஸ்ஓடி, என்னுடைய இந்த மேற்பார்வை பொறியாளர் மேற்கொண்டு கண்காணிப்பு பொறியாளர் கொண்டு அந்த பரிசோதனை இங்கே மேற்கொண்டோம். இந்த ஃபேக்ட்ரியை பொறுத்தளவுக்கு என்னன்னு கேட்டிங்கனாக்கா பதினோரு இரும்பு தூண்கள் பெயர், அதே போன்று பதினோரு இரும்பு தூண்களுக்கு மேலே போடுற கருடர், ஐ கருடர் என்று சொல்கிறது. எனவே அந்த அது எல்லாமே பெயர் கேப். அது இந்த மூன்று வகையான ஸ்ட்ரெச்சர் இங்கே தயார் செய்யப்படுகிறது.
இதில் பதினோரு வகையான இந்த தூண் நான் சொன்ன மாதிரி பேர் அது ஏற்கனவே சப்ளை பண்ணிட்டாங்க. அவங்க அந்த பேர் கேப்பம் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த மேலே போடுற ஹை கிரேடு கிரேடர் தான் இப்போ இங்கே தயாராகி கொண்டிருக்கிறது. ஏன்னா நீங்களே பார்த்தீங்க, அதெல்லாம் வந்து முறையாக செய்யப்படுகிறதா, வெல்டு ஒழுங்காக அடிக்கிறாங்களா, கையால் வெல்டு அடிக்கிறாங்களா, அல்லது வந்து எக்ஸ்ரே வெல்டு அடிக்கிறாங்களான்ற முதல் கொண்டு நாங்கள் பார்த்தோம். அதனோட திக்னஸ் எல்லாம் சரியாக முறையாக டிசைனில் இருக்கிற அளவுக்கு இருக்குதான்னு பார்த்தோம். இங்கே முழுமையாக நூறு சதவிகிதம் தரமாகத்தான் இந்த பென்னார் இந்த தொழிற்சாலையில் தயார் செய்யப்படுகிறது. எனவே இது விரைந்து வேலை செய்வதற்காக ஒரு ஒரு தொழிற்சாலையும் தமிழ்நாடு அரசின் நெடுஞ்சாலைத்துறை மூலமாக ஒரு பொறியாளர் நாங்கள் போட்டிருக்கிறோம். ஒரு ஒரு தொழிற்சாலைக்கு ஒரு இடத்துல இங்கே நாங்கள் வந்து தரத்தை பார்ப்பதற்காக. இது அந்நில் நான் சொன்ன பாருங்க, மெட்ரோ ட்ரெயின் கீழே போகிறதால அந்த மெட்ரோனுடைய விங்கின் சார்பாக அங்கிருந்து ஒரு பொறியாளர் தரத்தை பரிசோதிக்கிறதுக்காக அவங்களுடைய கன்சல்டில் இருக்கிறதால அவங்களுடைய பொறியாளர் ஒருத்தர் போடப்பட்டிருக்கிறது. அவங்க வந்து வார வாரம் வந்து எல்லா தொழிற்சாலைக்கும் போய் இந்த தயாரிப்பு சிறப்பாக நடைபெறுகிறதா, தரமாக தயாரிப்படுகிறதா என்று அவங்களும் பார்க்குறாங்க. ஆக இப்போ ஸ்டெல் இந்த ஸ்ட்ரக்சரை பொறுத்தளவுக்கு இந்த நான்கு இடத்துல நாங்கள் போன இடத்துல எல்லா இடத்துலையும் தரமாக தான் இருக்குது. நாங்கள் திடீர் இன்னும் கேட்டால் திடீர் ஆய்வு தான் சொல்ல போகிறோம் நாங்கள். இன்னும் ஒன்றே ஒன்று சத்தீஸ்கருக்கு ஒன்று தான் போக வேண்டியது இருக்குது. அநேகமாக அடுத்த வாரங்களில் வந்து அது போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது குறிப்பிட்ட காலகட்டங்களில், ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த அளவு உங்களுக்கே தெரியும், இந்த ஸ்டீல் பிரிட்ஜுன்றது இப்போ தான் முத முத இவ்வளோ பெரிய பிரிட்ஜாக கொண்டாடுறோம். பிரிட்டிஷ்காரங்காலத்தில் தான் எங்கே பார்த்தாலும் ஸ்டீல் பிரிட்ஜு, ரயில்வே பிரிட்ஜெல்லாம் இருக்கும். ஆனால் இது வந்து முதலமைச்சருடைய ஆலோசனையோடு அப்பப்போ இதையும் வந்து பார்த்திங்கன்னா மாதத்துக்கு ஒரு முறை முதலமைச்சர்கள் இது சம்பந்தமாக எங்களிடத்தில் அவர்கள் ஆய்வு மேற்கொள்கிறார்கள். அந்தந்த மாதத்தில் இந்த பணிகள் என்ன நடைபெறுகிறது என்று முதலமைச்சருடைய ஆய்வில் இதை நாங்கள் தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம். நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இப்போ வந்து ப்ராக்ரஸ் போயிருந்தா இருக்குது. அதனால் இந்த குறிப்பிட்ட தேதிகளில் இது வந்தாக்கா திறப்புழப்பினால் செய்யப்படும்.
எப்போது திறக்கப்படும் ஏதாவது?
ரைட். இல்லை இல்லை இப்போ இது ஏன்னா இதெல்லாம் இந்த பொறுத்தளவுக்கு என்னென்னு கேட்டால் உங்களுக்கே தெரியும், சென்னை என்பது ஒரு சமமான பூமி. இது கடலும் வந்து சென்னையினுடைய நகரமும் ஒரு சமமாக இருக்கிறது. நீங்கள் ஒரு மும்பை பம்பை பாறையோ இல்லை பிற கடலை சார்ந்திருக்கிற மாதிரி இல்லை. இது இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா சென்னை மட்டும்தான் கடல் மட்டத்தே இருக்கிற நகரம். மழைக்காலம் வந்தாக்கா என்ன பண்ணுறது, எந்த பணிகளையும் வந்து நெடுஞ்சாலைத்துறையில் எதுவுமே நாங்கள் செய்ய முடியறதில்லை. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற பணிகளை செய்து முடிக்கிறதுக்கும் பொதுமக்களுக்கு எந்த விதமான விபத்து ஏற்படாத கண்காணிக்கிற பணிகள் தான் மழை காலங்களில் செய்ய முடிகிறத ஒழிய, இந்த மழை காலத்தை பொறுத்த பொறுத்தவரை தான் சொல்லணும். எங்களை பொறுத்தளவுக்கு ப்ராக்ரஸ் கரெக்டாக போயின்னு இருக்குது. இந்த மழை காலம் முடிந்த உடனே தான் எங்களால் உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் வந்து முதலமைச்சருடைய எண்ணத்தை ஈடேற்றுவதற்கு நெடுஞ்சாலைத்துறை எப்பவும் முனைப்போடு செலவு பண்ணுறோம். அதே மாதிரி இப்போ செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த தேதி என்பது பின்னால் இது முடிஞ்ச பாடு தான் தேதி முதலமைச்சரிடத்தில் தேதி வாங்கி பொதுமக்களிடத்தில் பாலத்தை ஒப்படைக்கப்படும்.
சார், இப்போ பருவமழை தொடங்க இருக்குது. இந்த நமக்கு தேவையான எல்லா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் எடுத்திருக்கீங்களா? நெடுஞ்சாலைத்துறை சார்.
எல்லா முன்னெச்சரிக்கையும் வருஷம் வருஷம் எப்படியுமோ அதே மாதிரி எடுப்போம் நாங்கள். பொதுவாகவே என்னென்னு கேட்டிங்கனாக்கா தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான வந்து சிறு பாலங்கள், பெரும்பாலங்கள்லாம் இருக்குது. அவைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புதர் மண்டியிடம் சில நேரங்களில் அந்த வெண்டில் தண்ணி போகாது. இதை முதல் கட்டமாக நாங்கள் எப்பவுமே அதை தான் செய்வோம், ஃபஸ்ட்டு அதுதான் செய்வோம். அதுக்கடுத்தது இப்போ வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, பாலத்தை பரிசோதனை செய்கிறதுக்குன்னே சட்டமன்றத்தில் இந்த அரசாங்கம் உடனே ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டு அதுக்குன்னு தனி ஒரு விங்கு இருக்குது, தனி அலகு இருக்குது. அந்த விலங்கு தலைமைநாடு பூராவுமே பாலத்தை வந்து பரிசோதனை பண்ணிருக்கிறாங்க. அந்த விண்டெல்லாம் சுத்தபத்தமாக வச்சுருக்காங்களா, தண்ணியினுடைய போக்கு வேகமாக போகுதான்ற அடிக்கு அது ஒன்று பார்த்துருக்குறோம். நகரப்பகுதிகளில் எங்காவது நெடுஞ்சாலைத்துறை பணிகள் நடைபெற்று கொண்டிருக்குன்னு சொன்னால் அங்கெல்லாம் இந்த முறை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியாச்சு, பேரிகேட் வந்து ஒருத்தன் மேலே இடித்தா கூட அந்த பேரிகேட்டு சாயக்கூடாது, அந்த அளவுக்கு பேரிகேட்லாம் அங்கங்கே அமைக்கணும் அப்படின்ட்டு சேஃப்டி மெஷர் அந்த அடிப்படையில் அந்த பணிகள் நாங்கள் நடைபெற்றிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனால் வார வாரம் எங்களுடைய துறையினுடைய செயலாளர் அவர்கள் ஆய்வுக் கூட்டத்தை நடத்துகிறார். மாத